ஹலோ ஃப்ரெண்ட், இன்னைக்கு புது வீடியோ. நாங்கள் பழனிக்கு போயிருக்கோம், அதை பற்றி தான் இருக்க போகுது. வைகாசி விசாகம், இதனால பழனிக்கு காவடி எடுக்க வந்திருக்கோம். ஒரு காவடி 100 ரூபான்னு கீழே காவடி வாங்கிட்டோம் நாங்கள். எங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சு அந்த காவடிக்கும் பொட்டு வச்சு சூடெல்லாம் கொடுத்து அந்த காவடிக்காரர் வழி அனுப்பி வச்சாரு. சூடத்தை வாங்கி எங்கள் தலையை சுற்றி அந்த குண்டத்தில் போட்டாரு. அதுக்கப்புறம் காவை தூக்கிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். இங்கேருந்து பழனி மலையை பார்த்தா சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? அப்பா காவடி தூக்கிட்டு போகும்போது ஒரு மந்திரம் சொல்லுன்னு சொன்னார். இப்போ அந்த மந்திரத்தை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஆறுமுகம் அருளிலும் அனிருமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிலும் அனிருமும் ஏறுமுகம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமா போய் சாமியை பார்க்கலாம். இடும்பன் மலை வந்துட்டாலே பாதி மலை ஏறிட்டோன்னு அர்த்தம். இடும்பன் சாமியும் கும்பிட்டு பழனி மலைக்கு போகலாம். இடும்பன் கோயிலெல்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால சாமியை ஃபோட்டோ எடுத்து காட்ட முடியல. இடும்பன் மலையிலேருந்து வெளியில வியூ சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கிரில் கேட் வந்துட்டாலே நம்ம சாமி பக்கத்தில் மலை மேலே ஏறிட்டோம்னு அர்த்தம். போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்க, ஓ முருகா கூட வந்துருச்சு. சொன்னது காவடி ஆடிக்கிட்டே எடுத்துட்டு வரணுமா, அதனால நாங்கள் காவடியை ஆடிக்கிட்டே எடுத்துட்டு வந்தோம். நாங்கள் முருகனை கும்பிட்டுட்டு போக சித்த சமாதியை கும்பிட்டுட்டு வந்தோம். ஆறுமுகம் அருளிலும் அனிருமும் ஏறுமுகம். மந்திரத்தை தினமும் மூணு முறை சொல்லுங்க. இனிமேலும் உங்க வாழ்க்கைக்கு ஏறுமுகம் தான். ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடியுது. வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய் பாய்.